தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வந்து எங்கு வந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இந்த இரண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கணும். இரண்டாம் இடம் என்பது வந்து தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது தனப்பிராப்திகளை உண்டு பண்ணுகிறார். நிறைய பணம் தரார். ஓடுகின்ற உலகம் உங்களை திரும்பி பார்க்க போவதில்லை. அப்படி திரும்பி பார்த்தாலும் அதற்கு தெரிகின்ற தொலைவில் நீங்கள் இல்லை. கும்பராசிக்காரர்கள் இரண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவானால் அப்கிரேடேஷன் டுவர்ட்ஸ் the innovation அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பார்க்கும்போது பிசினஸ் இங்க இருக்கிற மாதிரி தெரியும். இந்த பிசினஸ்க்கான சோர்ஸ் ஆஃப் மணி இங்கிருந்து வருது. இங்க பண்ணா இங்க காசு வரும், அதை வச்சு நான் ரன் பண்ணுவேன். கும்பராசிக்காரர்கள் towards the innovation sense use பண்ணுங்க. தேவையில்லாத ஸ்டேட்டஸ் வைக்கிறது, தேவையில்லாம நீங்க வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் படிப்பை தரார். நல்ல education towards the sense, digital science, digital science எல்லாம் படிக்க வைக்கிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து மாங்கல்ய பாவம். எட்டாம் இடம் என்பது அசையா சொத்துக்கள். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். இது எல்லாத்தையும் சனி பகவான் பார்த்துறார். டைம் வேஸ்ட் பண்ற எந்த விஷயத்திலையும் இன்வால்வ் ஆகாம உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் உங்க தொழிலை குறித்ததாக இருக்கட்டும். ஏன்னா சனி பகவான் ரெண்டுல உங்களுக்கு பணம் பிளஸ் பண்ண தான் வந்திருக்கார். ஆனா சனி எப்படி பணம் தருவார்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்க மாட்டார். உலகெங்கிலும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது, இந்த சனி வந்து எங்கு வந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இந்த இரண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கணும். இரண்டாம் இடம் என்பது வந்து தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது தனப்பிராப்திகளை உண்டு பண்ணுகிறார். நிறைய பணம் தரார். பணம் தருவதற்காகவே வந்திருக்கார். அது உங்கள் உழைப்பின் மூலம் தருவார். நிறைய விஷயங்கள் நீங்கள் லக்கெல்லாம் சனிகிட்ட எதிர்பார்க்க முடியாது. சனி கோர்ட்டில் வந்து எப்பயுமே லக்குங்கிற சாப்டரே இடம் கிடையாது. சனி கோர்ட்டில் இருக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று, உழைப்பு மட்டும்தான். அந்த உழைப்புங்கிற இடத்துல சனி பகவான் வந்துட்டார். நிறைய வேலைகள் கொடுக்க போகிறார். காலிலேருந்து நைட் வரைக்கும் பிஸியாக உட்கார வச்சிருப்பார். உலகத்தில் யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஹலோ மாப்பிள்ள என்னடா சொல்டா, சும்மா தான்டா ஃபோன் பண்ணேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபோனை எடுக்காதீங்க. அதுதான் நீங்கள், ஏன்னா உங்களை அவர் எப்படி முடிவு பண்ணலாம், நீங்கள் சும்மா தான் இருப்பீங்கன்னு எப்படி அவர் முடிவு பண்ணலாம்? நீங்கள் அந்த ஃபோனை கட் பண்ணிடுங்க. அவர்கிட்ட சொல்லுங்கள், இன்னொரு தடவை இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லுங்கள். ஏய் சும்மா இருப்பேன்னு தான்டா ஃபோன் பண்ணேன், நான் எப்படி சும்மா இருப்பேன்னு நீ நினைக்கலாம், நான் வெரி பிஸிடா அப்படின்னு சொல்லுங்கள். உங்களை பிஸியாக இருக்க மாட்டான், சும்மா தான் இருப்பான்னு நினச்சி ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான்னா அது உங்களுக்கு தரக்கூடிய அகௌரவம், மரியாதையின்மை. நீங்கள் வெரி ஃபுல் பிஸி அப்படிங்கிறத முதல்ல புரியப்படுத்துங்க.
இந்த ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார்னா, புதிய புதிய ஐடியாஸை உங்களுக்கு கொண்டு பண்ணுவார். நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நியூ இன்னோவேஷன், என்றைக்குமே புதிதாக யோசிப்பவர்களுக்குத்தான் புதிய. நீங்கள் ஒரு பழைய பஞ்சாங்கம் என்றால் புதிய கம்ப்யூட்டராக மாறிவிடுங்கள், வேறு வழி கிடையாது. ஓடுகின்ற உலகம் உங்களை திரும்பி பார்க்க போவதில்லை. அப்படி திரும்பி பார்த்தாலும் அதற்கு தெரிகின்ற தொலைவில் நீங்கள் இல்லை. உலகம் மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. விஞ்ஞானம் விரைவு பேருந்தில் சென்று கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் தள்ளு வண்டியை தள்ளி கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறோம். பழைய காலத்து டெக்னிக்ஸையே இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வித்தியாசமாக யோசிங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் வரும்பொழுது உங்கள் தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு இன்னோவேட்டிவ் டெக் டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிறது யோசிங்க. இந்த இந்த ரீல்ஸ், இந்த இன்ஸ்டா, அது மாதிரி சமய இந்த சமூக வலைதளங்களை உங்களோட பிஸ்னஸ்க்கு பயன்படுத்துங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, உங்கள் கம்பெனி பேர் இது, உங்கள் கம்பெனியில் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க. அப்படி இருக்க நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ், இப்போ என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபுல்லாக வரும் என்னுடைய இன்டர்வியூஸாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய பிளாட்ஃபார்ம்ஸை நான் பயன்படுத்திக்கிறேன். உங்களுடைய பிளாட், நீங்கள் ஒரு தொழிலில் இருக்கீங்க தானே, உங்களுடைய பிளாட்ஃபார்மை உங்களுக்கு பயன்படுத்தாமல் சம்பந்தமே இல்லாமல் வேறு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு நீங்கள் அப்படி பண்ணுறீங்க? டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னோவேஷன் டுவர்ட்ஸ் your business, உங்கள் குரோத்தை நோக்கி தான் போகணும் இன்னோவேஷன். ஆனால் இன்னோவேஷனே பண்ணாமல் இன்னும் வந்து பழைய காலத்து டெக்னிக்கை யூஸ் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்கிறேன். இந்த தேவதை வந்து விவசாயியை கேட்டாலாம், நம்ம கதை நடந்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ இந்த தங்க கோடாலி இப்போ வேணுங்கிற கதையை கேட்டு சின்ன பிள்ளைங்க கூட கேட்டு கேட்டு டயர்டாயிருச்சு, இது எத்தனையோ வருஷத்துக்கு கதை, இதை பார்த்து கூட உனக்கு ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா வரலையா? இதே மாதிரி நம்ம தங்க கோடாலியை போட்ட மாதிரி நம்ம ஒய்ஃபு கொண்டு போய் தள்ளி விட்டோம்னா நமக்கு வேற யாராவது ஆஃபர் பண்ணுவா இந்த தேவதைன்னு உனக்கு தோணக்கூட இல்லையா அப்படின்னு அவளே டவுட் ஆகி கேட்குறா. யார்? இவர்கிட்ட, விவசாயிட்ட. அதுக்கு இந்த மரம் வெட்டுறவன், இந்த விவசாயி, அவன் சொன்னானா, நான் எதுக்கு தாயி, ஒரு காலத்தில் நான் அறியாமையில் இருந்தேன், நான் வாங்கிக்கிட்டேன், இப்போ நான் வழக்கம் போல் நீ சொல்கிற ஐடியாவை யூஸ் பண்ணி நான் என் ஒய்ஃபை கொண்டு போய் தள்ளி விட்றேனே வச்சுக்க. ஃபஸ்ட்டு ஒரு நீ கொண்டாந்து ஒரு நடிகையை கொண்டாந்து கொடுப்ப கேட்ப, நான் வேண்டான்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் கேட்ப, நான் வேண்டான்னு சொல்லுவேன். கடைசியாக என் ஒய்ஃபை கொண்டாந்து இவ தான் அவன் ஒய்ஃபான்னு கேட்ப, நான் ஆமான்னு சொல்லுவேன். நீ உண்மை சொன்ன உண்மைக்காக பரிசாக இந்த மூணு பேருமே நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கொடுப்ப. எனக்கு இது தேவையா? ஏற்கனவே ஒருத்தர் வச்சே என்னால் வாழ முடியல. சி த ப்ரா அது என்ன ஒரு விஷயம், இந்த இது ஒரு ஒரு காமெடி கதை. இது இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, innovation toward the sense. Jokes எல்லாம் கூட அப்டேட் ஆகிட்டு வருது. இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் கூட அப்டேட் ஆகிட்டே வருது. அப்போது இந்த நம்ம நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். இங்கே ஒரு பிராண்ட் இருந்தது ஒரு காலத்தில்.
இந்த கம்பெனி இங்கே இருந்தது ஒரு காலத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய புகழ்பெற்ற ஒரு கம்பெனியாக இருந்தது. ஆனால் அந்த ஆண்ட்ராய்டு மார்க்கெட் வரும்பொழுது தன்னை அதை அப்டேட் பண்ணிக்கவே இல்லை. ஆண்ட்ராய்டு மார்க்கெட் வரும்போது அதுக்கப்புறம் தான் மற்ற கம்பெனிஸ்லாம் வந்தது. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போது தன்னை மார்க்கெட்டோட அப்டேட் பண்ணிக்கிறவங்க மட்டும்தான் இங்கே சஸ்டெயின் ஆகுறாங்க. மார்க்கெட்டோட அப்டேட் பண்ணிக்கணும். பெரியவர்கள் கூட இன்ஸ்டாவில் நடக்கிற காமெடி ஸ்டோரிஸு, இதில் நடக்கிற காமெடி ஸ்டோரிஸு, அந்த வேடன் சொன்ன பதில் மாதிரி தான் அவன் வரைக்கும் இன்ஸ்டா ரீல் பார்க்குறான். அதனால தான் வே தேவதை கேட்ட கேள்விக்கு உடனே பதில் சொல்கிறான். Technology towards the business. உங்கள் பிஸ்னஸே இப்படி டெக்னிக்கலாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் யூடியூப் ஆடில் ஒரு ஒரு விஷயத்தை ரீச் பண்ணுறீங்க. கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் மீட்டர் வரக்கூடிய சனி பகவானால் அப்கிரேடேஷன் டுவர்ட்ஸ் the innovation அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய இன்னோவேஷன் வந்து அப்கிரேடேஷனாக இருக்கணும். ஒரு தொப்பி கதை கூட எடுத்துங்க, அதே பழைய தொப்பி கதை தான். நீங்கள் இந்த தேவதை கதை புரியாதவங்க இதை கேளுங்க. ஒரு தொப்பி கதை. அதே மாதிரி அந்த தொப்பி வியாபாரி தொப்பியெல்லாம் விற்கிறார். தொப்பியெல்லாம் விற்கிறவர் என்ன பண்ணுறார், எல்லா இடத்துலையும் தொப்பி விற்று முடிச்சிட்டார். அப்புறம் மீதி தொப்பிலாம் இருக்குது. அந்த தொப்பியோட மத்தியானம் வந்து படுத்து தூங்குறார். தூங்க எந்திரிச்சோன்னே பார்த்தா கூடையில் இருந்த தொப்பிலாம் காணோம். எந்திரிச்சு பார்க்குறாரு, எல்லா குரங்கும் தொப்பி வச்சுட்டு இருக்கு. இப்போ இவர் தொப்பி வியாபாரி எந்திரிச்சு பார்க்குறார். என்ன நினைக்கிறார்? ஓகே, நம்ம தாத்தா சொன்ன கதை, தொப்பி கீழே போட்டால் எல்லா குரங்கும் கீழே போட்டுரும் என்று நினைத்து தன் தொப்பி எடுத்து கீழே போடுறார். அந்த ஒரு தொப்பியும் ஒரு குரங்கு வந்து தூக்கிட்டு ஓடி போயிருச்சு. ரொம்ப பரிதாபமாக அந்த குரங்கு பார்க்குறார். அந்த குரங்கு சொன்னிச்சான், யோ லூசே, உனக்கு உங்கள் தாத்தா சொல்லி கொடுத்த மாதிரி எனக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்துருப்பார்ல என்று சொன்னிச்சான். எவ்வளோ உண்மை. இது தெரியாமல் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இன்னும் ஸ்டில் பழைய காலத்து டெக்னிக்கே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பழைய காலத்து அதே வந்து முறைகள். அப்போ இன்னோவேட்டிவாக வாட்ஸ்அப் குரூப்பை நீங்கள் பிஸ்னஸ்க்காக பயன்படுத்துகிறாங்க, இன்ஸ்டா ரீல்ஸை பயன்படுத்துகிறாங்க, உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை யூஸ் பண்ணுறாங்க. பிஸ்னஸ் அப்படின்னா என்ன சார்? பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்தாபனம் மட்டும் கிடையாது, விளம்பரம், அதனுடைய பிரான்ச்சஸ், என்னென்ன கஸ்டமர் அட்ராக்ட் பண்ணுற பிரான்ச்சஸ் தான் பிஸ்னஸ்க்கான வேறு. இந்த வேறு வே வேறு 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 வெவ்வேறு இடத்துக்கு போகுது இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய தண்ணினால தான் இந்த மரம் நிற்கிது. இந்த மரம் இங்கே தான் நிற்கிது, ஆனால் அதில் வேறு எங்கெங்கெல்லாம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வருது பாருங்க. இதில் இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். பார்க்கும்போது பிஸ்னஸ் இங்கே இருக்கிற மாதிரி தெரியும். இந்த பிஸ்னஸ்க்கான சோர்ஸ் ஆஃப் மணி இங்கேருந்து வருது. இங்கே பண்ணால் இங்கே காசு வரும், அதை வச்சு நான் ரன் பண்ணுவேன், இதை வச்சு ரன் பண்ணுவேன். பார்க்கறதுக்கு இது ஒரு உருவமாக தெரியும், ஆனால் பிரான்ச்சஸ் எங்கேருந்து, அதெல்லாம் தான் நீங்கள் யோசிக்கணும். ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு உங்களுக்கு வேணும், நீங்கள் ரொம்ப புத்திசாலி. ஸோ அதனால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களை கூட உங்களுடைய கிளைண்ட்ஸாக மாற்றலாம். அது எப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு அவங்களுக்கு தேவையான சாட்டிஸ்ஃபேக்ஷனான இண்டெக்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இண்டெக்ஸை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்கள்ட்ட கஸ்டமர் ஆக போகிறாங்க. சிம்பிள், அவ்வளோதான். ஸோ அப்போது கும்பராசிக்காரர்கள் towards the innovation sense use பண்ணுங்கள். தேவையில்லாத ஸ்டேட்டஸ் வைக்கிறது, தேவையில்லாமல் நீங்கள் வந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள் எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. உங்கள் பொழப்பு, உங்கள் பொழப்பு சம்மந்தப்பட்ட பேச்சு, உங்கள் பொழப்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பதிவுகள், இதெல்லாம் உங்கள் பொழப்பு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க.
அடுத்து ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் படிப்பை தரார். நல்ல education towards the sense, digital science, digital சயின்ஸ்லாம் படிக்க வைக்கிறார். எப்படி வந்து கம்ப்யூட்டரில் டெக்னிக்கலி நீங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம். இன்னும் பழைய காலத்தில் அந்த அம்மா படிக்கும் போது இருந்த மாதிரி எறும்பு ஓட விட்டு ஏபிசிடி அடித்ததெல்லாம் ஒரு காலம். இப்போ வந்து எல்லாம் டிஜிட்டல் சிஸ்டம். ஸோ டிஜிட்டலி நீங்கள் எப்படி படிக்க போகிறீங்க, எப்படி அதுக்கான ரெலவெண்ட் கொஸ்டின்ஸ், கொஸ்டின் பேங்க் அந்த மாதிரிலாம் போவீங்க. ஸோ ரெண்டு கூடியவர் ரெண்டு மூன்று நான்கே பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்றவற்றை தருகிறார். எனக்கு கம்ப்யூட்டரே ஆப்ரேட் பண்ண தெரியாது சார், ஓடிஜி கேபிள்னா என்ன, உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி தருவார். சின்ன சின்ன விஷயம்லாம் சொல்லி தருவார். ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து மாங்கல்ய பாவம். எட்டாம் இடம் என்பது அசையா சொத்துக்கள். எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து ஆயுள் பாவம். இது எல்லாத்தையும் சனி பகவான் பார்த்துடுறார். சனி பகவான் எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, கும்பராசிக்கார யாராவது உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. டாக்டரே வந்து உங்களை சரியாயிடுச்சுன்னு சரி பண்ணிடுவார். ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவான் பதினொன்றை பார்க்கிறார். லாபங்கள் பெருகும். நான் சொன்ன கதைகள்லாம் ஞாபகம் இருக்கட்டும். என்ன சார் நீங்கள் நீங்கள் சொன்னது எனக்கு ஒன்றுமே புரியலையா சார்? நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு இருக்கின்ற உங்களுடைய கான்டாக்ட்ஸை கிளையண்ட்ஸாக மாற்ற ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, டைம் வேஸ்ட் பண்ணுற எந்த விஷயத்துலையும் இன்வால்வ் ஆகாமல் உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் உங்கள் தொழிலை குறித்ததாக இருக்கட்டும். ஏன்னா சனி பகவான் ரெண்டில் உங்களுக்கு பணம் ப்ளஸ் பண்ண தான் வந்திருக்கார். ஆனால் சனி எப்படி பணம் தருவார்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்க மாட்டார், உங்களுடைய கிளையண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவார். நூறு பேர் எங்கிட்ட வந்துட்டு இருந்தாங்க, இப்போ நூற்றம்பது பேர் வராங்க. அது வர்றதுக்காக நீங்கள் உங்களோட விளம்பரம் பண்ணுற ஐடியாஸை அதிகப்படுத்துவார். நிறைய விளம்பரங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இன்னோவேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், டிஜிட்டல் மூவாக பண்ணுங்கள். பழையபடி நோட்டீஸ் அடித்து ரோட்டில் கொடுக்க அந்த அந்த டெக்னிக்லாம் விட்டுருங்க. புதுசாக உலகம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அது மாதிரி நீங்கள் டிஜிட்டல் ஐடியாஸ்லாம் கொண்டு வாங்க. கீழே போயிட்டுருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கூகுள் மீட்டில் வீடியோ கால்லேயே என்கிட்ட பேசலாம். அதே மாதிரி ஐபிசி பக்தி டாட் காம் இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அதில் நீங்கள் புக் பண்ணி என்னுடன் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.